ஆனி மாத வெயிலில் வந்த அடைமழை போல் cinema வில் சில்லென்று நடிக்க வந்தவர். இவர் நடித்த அனைத்து திரைப்படங்களிலும் இவர் வரும் காட்சிகளில் ஏதோ ஒரு 5 அடி உயர பட்டாம்பூச்சி ஆடை உடுத்திக் கொண்டு பறப்பது போல் ஒவ்வொரு காட்சியிலும் ஒரு பரபரப்பு தெரியும். துருதுருவென நடித்துக் கொண்டிருப்பார். அவர் சிரிக்கும்போது தெரியும் சிறிய பற்கள் பகல் வானத்து நட்சத்திரங்கள். கண்களை பார்த்தாலே கவிதை வரும். அவர் அணிகிற காஸ்டியூமை பார்த்தாலே காதல் வரும். அந்த அளவிற்கு 80-90களில் தமிழ் cinema வில் தடுப்பணைகள் இல்லாத நதியாய் ஓடிக்கொண்டிருந்த நடிகை நதியா அவர்கள் 1966ஆம் ஆண்டு அக்டோபர் 24ஆம் தேதி மோய்டு லலிதா தம்பதியருக்கு மகளாக பிறந்தார். இவர் மும்பையில் உள்ள செம்பூர் என்ற இடத்தில் பிறந்தார். நடிகை நதியா அவர்களின் இயற்பெயர் சரீனா அனுஷா மோய்டு. 1984 முதல் 94ஆம் காலகட்டத்தில் தமிழ் cinema வில் கதாநாயகியாக கோலோச்சியவர். 2004 முதல் தற்போது வரை துணை பாத்திரங்களில் நடித்து வருகிறார். தமிழில் Poove poochoodava என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். இவர் தமிழ் மற்றும் மலையாள மொழி படங்களில் நடித்துள்ளார். நதியா தமிழ் படங்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம்பெற்று தாக்கத்தை ஏற்படுத்தியவர். இவர் கதாநாயகியாக நடித்த காலகட்டங்களில் எந்த பொருளை எடுத்தாலும் நதியாவின் பெயர் சொல்லிய அளவுக்கு பிரபலமாக இருந்தார். நதியா வளையல், நதியா செருப்பு, நதியா புடவை, நதியா பெண்கள் சைக்கிள் ஆகியவையாகும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு M Kumaran son of Mahalakshmi என்ற தமிழ் திரைப்படத்தின் மூலம் மீண்டும் தமிழ் cinema வுக்கு அறிமுகமானார். மேலும் இவரது நடிப்புக்கு விமர்சன ரீதியான பாராட்டையும் பெற்றார். 2008ஆம் ஆண்டில் அவர் ஆரோக்கியா பால் மற்றும் தங்கமயில் ஜுவல்லரியின் பிராண்ட் தூதராக கையெழுத்திட்டார். ஜெயா டிவியில் நடிகை குஷ்புவுக்கு பதிலாக ஜாக்பாட் என்ற பிரபலமான தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நதியா தொகுத்து வழங்கினார். 2013ஆம் ஆண்டு தெலுங்கு திரைப்படமான மிர்ச்சியில் நடிகர் பிரபாஸின் தாயாகவும், அத்தாரிண்டி கி தாரேதியில் ஒரு பிடிவாதமான அத்தையாகவும் அவர் நடித்த இரு பாத்திரங்களுக்கும் விமர்சன ரீதியான பாராட்டுகளையும் பெற்றார். 2013ஆம் ஆண்டில் அத்தாரிண்டி கி தாரேதியில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகைக்கான நந்தி திரைப்பட விருதை பெற்றார். மலையாள திரைப்படத்தில் மோகன்லால் மற்றும் பத்மினியோடு இணைந்து நோக்கத்த தூரது கண்ணும் நட்டு என்ற திரைப்படத்தில் 1984ஆம் ஆண்டில் நதியா என்ற பெயரில் அறிமுகமானார். இந்த திரைப்படத்தின் மூலம் இவர் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது பெற்றார்.
இந்த திரைப்படம் மீண்டும் தமிழில் பத்மினியோடு பூவே பூச்சூடவா என்று 1985ஆம் ஆண்டில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. கிராமங்கள், நகரங்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் என பட்டி தொட்டியெல்லாம் அந்த படம் ஹிட்டானது. பாட்டிக்கும் பேத்திக்கும் உள்ள உறவை பற்றி விளக்கிய அந்த படம் பெரிய உறவாக நினைத்து அன்று பாட்டி பேத்திகளால் கொண்டாடப்பட்ட ஒரு திரைப்படமாக இருந்தது. தாய்மார்கள் அனைவரும் பாராட்டும் நடிகையாக Nathiya அன்று விளங்கினார். அந்த திரைப்படம் வெளிவந்த காலகட்டத்தில் குடும்பம் குடும்பமாக திரையரங்கு வந்து கூட்டம் கூடினர். அந்த அளவுக்கு அந்த படம் மெகா ஹிட்டானது. எல்லா குடும்ப பெண்களுக்கும் பிடித்த படமாக பூவே பூச்சூடவா இன்றும் பேசப்படுகிறது. பின்னர் 1986ஆம் ஆண்டு இந்திய தமிழ் மொழி மற்றும் காதல் நாடக திரைப்படம் என, அதாவது காதல் கதையில் மணிரத்னம் எழுதி இயக்கிய வெங்கடேஸ்வரன் தயாரித்த மௌனராகம் திரைப்படத்தில் ரேவதி கதாபாத்திரத்தில் நடிப்பதாக இருந்தது. ஆனால் முந்தைய திரைப்பட கமிட்மெண்ட்டுகள் காரணமாக இந்த படத்தில் Nathiya நடிக்க முடியாமல் போய்விட்டது. 1990களின் நடுப்பகுதியில் அவர் லண்டனுக்கு திரும்புவதற்கு முன்பு ஒரு நடிகையாக ஒரு சுருக்கமான மறுபிரவேசம் செய்தார். இவரின் தந்தை மோயிடு இஸ்லாம் மதத்தையும் தாயார் லலிதா இந்து மதத்தையும் சார்ந்தவர்கள். இவர்கள் தமிழ், மலையாளம், மராட்டி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் பேசும் திறன் பெற்றவர். இவர் மராட்டியரான சிரிஸ் காட்போல் என்பவரை 1988ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு சனம், ஜனா என்ற 2 பெண் குழந்தைகள் உள்ளன. தமிழ் cinema வில் கவர்ச்சியான கதாபாத்திரங்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளாமல் குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களை ஏற்று நடித்தார். அதனாலேயே என்னவோ தமிழ்நாட்டில் எல்லா குடும்ப பெண்களுக்கும் நதியாவை மிகவும் பிடிக்கும். நடிகை நதியா அவர்கள் நடித்த திரைப்படங்களை காணலாம். 1984ஆம் ஆண்டு நோக்கித தூரத்து கண்ணம் நாட்டு என்ற மலையாள படத்தில் அவர் அறிமுகமானார். அந்த படத்தில் அவர் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை பெற்றார். 1985ஆம் ஆண்டு கூடும் தேடி என்ற மலையாள படத்திலும், வானு கண்டு கீழ டாக்கி என்ற மலையாள படத்திலும், ஒன்னிங்கு வன்னிங்கல் என்ற மலையாள படத்திலும், கண்டு கந்தறிஞ்சு என்ற மலையாள படத்திலும், Poove poochoodava என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். Poove poochoodava தமிழ் படம் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதை அவருக்கு பெற்று தந்தது. 1986ஆம் ஆண்டு பஞ்சாக்னி என்ற மலையாள படம், அத்தம் சித்திர ஜோதி என்ற மலையாள படம், ஷியாமா என்ற மலையாள படம், பூவினு புதிய பூந்தென்றல் என்ற மலையாள படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1986 காலகட்டத்தில் பூக்களை பறிக்காதீர்கள் என்ற தமிழ் படம், மந்தரை புன்னகை என்ற தமிழ் படம், உயிரே உனக்காக, உனக்காகவே வாழ்கிறேன், நிலவே மலரை போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தார்.
1987ஆம் ஆண்டு பூமலை பொழிது என்ற தமிழ் படத்திலும், சின்னத்தம்பி பெரிய தம்பி என்ற தமிழ் படத்திலும், பாவல மல்லிகை என்ற தமிழ் படத்திலும், பாடு நிலவே என்ற தமிழ் படத்திலும், மங்கை ஒரு கங்கை, இனிய உறவு பூத்தது, ரேகா, அன்புள்ள அப்பா, பூவே இளம் பூவே போன்ற படங்களில் நடித்தார். இதில் அன்புள்ள அப்பா திரைப்படத்தில் இவர் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது இவருக்கு வழங்கப்பட்டது. 1988ஆம் ஆண்டு இரண்டில் ஒன்று, பஜார் ரவுடி என்ற தெலுங்கு படம் இரண்டு படத்திலும் நடித்தார். அதன் பிறகு 1989ஆம் ஆண்டு விண்டா டொங்காலு என்ற தெலுங்கு படத்திலும், ராஜாதி ராஜா என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். 1990ஆம் ஆண்டு என் வீடு என் கணவர் என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். 1994ஆம் ஆண்டு ராஜகுமாரன் என்ற தமிழ் படத்திலும், ஓ தந்திரி ஓ கொடுக்கு என்ற தெலுங்கு படத்திலும், சின்ன மேடம் என்ற தமிழ் படத்திலும், வடு டாக்டரானு என்ற மலையாள படத்திலும் நடித்தார். 2004ஆம் ஆண்டு சில இடைவெளிக்கு பிறகு எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் ஜெயம் ரவி அவர்களுக்கு அம்மாவாக நடித்திருந்தார். இதில் சிறந்த துணை நடிகைக்கான பிலிம்பேர் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. 2007ஆம் ஆண்டு நடிகர் விஷால் அவர்கள் கதாநாயகனாக நடித்த தாமிரபரணி படத்தில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு நடிகர் இயக்குனர் சுந்தர்சி நடித்த சண்டை திரைப்படத்தில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு பட்டாளம் என்ற தமிழ் படத்தில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு இரட்டையர் என்ற மலையாள படம், செவன்ஸ் என்ற மலையாள படம், மிர்ச்சி என்ற தெலுங்கு படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு மிர்ச்சி என்ற தெலுங்கு படம் வெளியானது. அதன் பிறகு ஆறு கந்தரி மாருடே கதை என்ற மலையாள திரைப்படத்திலும், ஆங்கிலம் லண்டனில் ஒரு இலையுதிர் காலம் போன்ற மலையாள படத்திலும் அவர் நடித்தார். பின்னர் அட்டார்னிடி கி தாரேகி என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். சிறந்த துணை நடிகைக்கான நந்தி விருது, TSR சிறந்த துணை நடிகைக்கான TV9 தேசிய திரைப்பட விருது போன்ற விருதுகளை பெற்றார். 2014ஆம் ஆண்டு திருஷ்யம் என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு புரூஸ்லி த ஃபைட்டர் என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு ஆ ஆ ஆ என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். பெண்கள் திரைக்கு வராத கதை என்ற மலையாள படத்திலும் நடித்தார். 2018ஆம் ஆண்டு நா பேரு சூர்யா என்ற தெலுங்கு படத்திலும், நீரலி என்ற மலையாள படத்தில் நடித்தார். 2020ஆம் ஆண்டு மிஸ் இந்தியா என்ற தெலுங்கு படத்தில் நடித்தார். 2021ஆம் ஆண்டு வருது காவலேனு என்ற தெலுங்கு படத்திலும், திருஷ்யம் 2 என்ற தெலுங்கு படத்திலும் நடித்தார். அதன் பிறகு 2022ஆம் ஆண்டு புத்தம்புது காலை விடியாதா என்ற தமிழ் திரைப்படத்திலும், பீஷ்ம பர்வம் என்ற மலையாள படத்திலும், கனி என்ற தெலுங்கு படத்திலும், சர்க்காரு வாரிபாட என்ற தெலுங்கு படத்திலும், அந்தே கந்தராணி கி என்ற தெலுங்கு படத்திலும், போர் வீரன் என்ற தெலுங்கு மற்றும் தமிழ் படங்களிலும் அற்புதமான பெண்மணி என்ற ஆங்கில திரைப்படத்திலும் நடித்தார். 2023ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற தமிழ் படத்தில் நடித்தார். 2021ஆம் ஆண்டு ஒரு பாத்திர சொப்னம் போல என்ற மலையாள குறும்படத்திலும் நடித்திருக்கின்றார். cinema வில் நடித்ததை தவிர்த்து தொலைக்காட்சி தொடர்களிலும் அதிகம் நடித்துள்ளார். 2010ஆம் ஆண்டு ஜாக்பாட்டில் தொகுப்பாளராக இருந்துள்ளார் ஜெயா டிவியில். 2015ஆம் ஆண்டு வெறுதே அல்லா பாரியா என்ற மலையாள தொடரிலும், 2019ஆம் ஆண்டு நகைச்சுவை நட்சத்திரங்கள் சீசன் 2வில் பங்கேற்றுள்ளார். பின் ரோஜா என்ற தொடரிலும் அவர் நடித்துள்ளார். இது சன் டிவியில் வெளியானது. இவ்வாறு தான் கதாநாயகியாக நடிக்க ஆரம்பித்து கடைசியில் குணச்சித்திர வேடங்கள் வரை சிறந்த நடிகையாக நடித்து பெயர் வாங்கியவர் நடிகை நதியா. இவருக்கென்று பெண்கள் ரசிகர்கள், குடும்ப பெண்கள், தாய்மார்கள் என இன்றும் அவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றன. அந்த அளவுக்கு குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களிலும் நடித்து வந்ததால் அவருக்கென்று பெண்கள் மத்தியில் இன்றும் ஒரு ஈர்ப்பு அடிப்படையில் ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறார்கள். தன் தனிப்பட்ட திறமையாலும் அழகாலும் இந்திய cinema வில் முக்கியமான நடிகை என பெயர் பெற்றவர். இந்த இந்திய cinema இருக்கும் வரை நடிகை நதியா அவர்களின் பெயரும் புகழும் நிலைத்திருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.